தருகின்ற மாதம் என்று சொன்னால் அது மாசி மாதம். புகழை சேருகின்ற மாதம் என்று சொன்னால் அது மாசி மாதம். புகழின் உச்சிக்கு செல்லுகின்ற மாதம் என்று சொன்னால் அடுக்கடுக்காகவே சொல்றீங்க. இந்த மாசி மாதம் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு எல்லாத்தையும் தைரியம் வீரியம் எல்லாத்தையுமே கொடுக்க போகுது. ஒரு மனிதனுக்கு இந்த மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய தைரிய வீரியம் எல்லாமே கம்யூனிகேஷன் இருக்கக்கூடிய இடத்துல செவ்வாய் இடம்பெயர்வதும் சூரிய பகவான் முக்கியமாக அவர் தான் இடம்பெயர்ந்து மாசி மாதம். முதல்ல ஒரு மனிதனுக்கு தன்னம்பிக்கை இழந்துட்டானா எல்லாத்தையுமே இழந்துருவான். மலையே நாம் அசைச்சிடலாம். மனதுக்கு வலிமை என்பது முக்கியமாக தேவை. 12ஆம் அதிபதி உச்சம் பெறுகின்ற நேரத்தில் விரையாதிபதி உச்சம் பெற்றாலே விரயம் தான் ஏற்படும். மன கலக்கல் நம்ம இருக்கக்கூடாது, போயிடலாமா செத்துலான்ற எண்ணம் கூட இருக்கும். இவை எல்லாம் மீட்டெடுத்து திருப்பியும் தைரியத்தோடு நீங்கள் செயல்பட போறீங்க. அந்த 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய பாக்கிய ஸ்தானம் வலுப்பெறுது. சூரியனுடைய பார்வையால் முதல்ல வலுப்பெற்று இந்த மாசி மகம் இந்த மாதத்துல வருகின்ற நாட்களை குலதெய்வத்துக்கு கண்டிப்பாக பொங்கல் வைங்க சுவாமி. ஐயா, குரு பகவானை வைத்து மட்டும் நாம் எல்லாரும் ப்ரோக்ராம் எடுக்க முடியாது. எல்லாருமே குருவையே நம்பிட்டு இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது. அவர் எந்த வீட்டுக்கு தான் கொடுப்பார். அவர் எத்தனை பேருக்கு தான் அவருக்கும் அளந்து வைக்கிறது. மொத்தத்தையும் நாம் அவர்கிட்ட தான் ஆட்டை போடணும். இல்லைன்னா நாம தான் எடுத்து குரு பகவானை நாம் அந்த கிரகத்தில் எதுவுமே வச்சுக்கணும். ஒன்றும் பண்ண முடியாது. எப்பவுமே 7ஆம் இடத்துலேயே இருக்க மாட்டார், எப்பவுமே 5ஆம் இடத்துல இருக்க மாட்டார், எப்பவுமே 9ஆம் இடத்துல, எல்லா இடத்துலையும் ஆப்போசிட் டைம்லையும் வருவார். ஆனால் சனி பகவான் கொடுக்கக்கூடிய பலாபலன் முழுமை பெறும். ஒருத்தர் கொடுக்குறான்னா எல்லாத்தையும் தடுத்துக்கின்ற பாக்கியம் சனி பகவானுக்கு உண்டு. நான் இதை கொடுக்கணும் கர்மகாரகனல்லவா, நாம என்னென்ன பிறப்பே கர்மா தானே. அப்போ அதுக்கு நாம் தடுக்கிறது தானே வந்திருக்கோம், அதை கரைக்கத்தானே வந்திருக்கோம். கடந்து வருவதே பரிகாரம். இன்னைக்கு நாம் பரிகாரம் பண்ணுறோன்னா அதெல்லாம் மூட்டை கட்டி போட்டு வைக்கிறோம். ஒரு நாளைக்கு நாம தான் சுமந்து போய் வெளியே தள்ளணும். இந்த நேரத்தில் இறைவனுடைய சமர்ப்பணத்தை நாம வைங்க. குலதெய்வத்தின் முதல்ல கிட்டுங்க. குலதெய்வத்தை முதல்ல போயிட்டு விழுந்து பிறண்டு நாம எழுந்து இறைவனை நாம வணங்கும் பொழுது உங்களுடைய பாக்கியங்கள் அனைத்தும் கிடைக்கும். மாசி 20க்கு அப்புறம் நீங்க வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை முழுவதும் விலகும், விலகும், விலகும். பொறுமையோடு இருங்க. இது வரைக்கும் தீர்க்க முடியாத பிரச்சனைகள் எதனா இருந்தால் தனுசு ராசிகர் உடல் அமைப்போ தொழில் அமைப்போ இந்த மாதிரி பிரச்சனைகளை கொஞ்சம் 2 மாதம் 3 மாசமா தாக்கம் என்பது அதிகமாக இருந்தால் அதிலிருந்து விடுபட்டு ஓரளவுக்கு சரிசமத்துக்கு நீங்கள் வர்றதை ஈஸியாக பார்க்கலாம். ஒரு சின்ன பஞ்சு நடந்து போச்சு, நான் இல்லைன்னே சொல்ல, எல்லாருக்கும் வரக்கூடிய சாதகமான பாதகம் என்று சொல்றார் போல எல்லாருக்கும் பாதகம் என்பது உண்டு, எல்லாருக்கும் சாதகமும் உண்டு. தயவு செய்து புரிஞ்சுக்கணும். எல்லாருக்கும் மனிதனுக்கு எப்பவுமே ஒரே மாதிரி ஏற்றத்தோடு இருக்க மாட்டான். அவரவர் வீக்கத்துக்கு ஏற்றார் போல சொல்லலாம். விரலுக்கேற்ற வீக்கம் தான். எனக்கு 1000 ரூபாய் கடனா சில பேருக்கு லட்ச ரூபாய் கடன், ஒரு சில பேருக்கு கோடி ரூபாய் கடன், அவ்வளோதான். நம்மளை எவ்வளோ தூரம் தூக்க முடியுமோ அவருக்கு தான் பலம் கொடுப்பார் இறைவன். அதே போல் தனுசு ராசிக்கு இந்த மாதம் ஓரளவுக்கு சரி சமத்தை கொண்டு வந்து நீங்கள் பெரிய புகழுக்கிட்ட போகிறீங்க. இது வரைக்கும் தொழிலில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காதவங்களுக்கெல்லாம் மாசி 20க்கு அப்புறம் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். நல்ல வாய்ப்புகள் தேடியும் தொழில் மூலியமாக ஆதாயத்தை பெறும்.
வரவுகள் சார்ந்த விஷயம் என்பது கைகூடக்கூடிய காலம். வேலையில் ஓரளவுக்கு நற்பலங்கள் கிடைக்கும். குருவோட பார்வை நேரடியாக இருக்கிறதாலையும் இதுவரைக்கும் சுக்கிர பகவான் நம்மளுக்கு ஆதிபத்தியம் பெறலாதும் இருந்தால் இப்போ 4ஆம் இடத்துல சென்று ஆதிபத்தியம் பெறுவார். சனியோட தொடர்பு கொள்ளும் போது உங்கள் வேலை சார்ந்த விஷயம் வெற்றிகரமாக முடியும். சேல்ஸ் ஆகாமல் இருந்தால், வீடு கீடு சேல்ஸ் ஆகாமல் இருந்தால் கண்டிப்பாக சேல்ஸ் பண்ணிவிட்டு எல்லா இதுலேருந்து நீங்கள் விடுபட்டு வெளியே வருவீங்க. நல்லவை அனைத்தும் வந்து சேரக்கூடிய மாதம் என்று கூட சொல்லுவேன். செவ்வாயுடைய பலாபலங்கள் உங்களுக்கு அனுகூலத்தை தரும். சூரியனுடைய பலாபலங்கள் அனுகூலத்தை தரும். நல்லவை அனைத்தும் சேரும். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.